பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
மாசி மாதத்துல பார்த்தீங்கன்னா வந்து உச்சம் தொட போகும் ராசிக்காரர்கள் அப்படின்னா அது யார் யார் மேம்?
ஜென்ரலி அவங்களுக்கு வந்து இறைவனினுடைய அனுகிரகம் நல்லாவே இருக்கும் மாசி மாதம் பிறந்தவங்களுக்கே. உதாரணம் சொல்லவே சொல்லலாம், ஜெயலலிதா அம்மா பிறந்தாங்க. அந்த உடல் ஆரோக்கியத்திற்கு அந்த உச்சிகால பூஜைக்கு வில்வார்ச்சனை ரொம்ப விசேஷம். ஸோ சிவன் வந்து ஒரு அபிஷேக பிரியர். ஸோ இந்த பிரம்ம முகூர்த்தம் அந்த 3 to 5 வந்து தேவர்கள் இறைவனை பூஜை செய்யக்கூடிய ஒரு நல்ல சக்திகள் வந்து அந்த டைமில் இருக்கும். இறைவனினுடைய பிரதிநிதியான நவகிரகத்தை போய் வழிபாடு செய்யணும். ஸோ நவநிதிகளும் திரும்பவும் அவருக்கு சிவபெருமான் இந்த மாசி மகத்தில் திரும்ப கொடுத்ததாக ஒரு ஐதீகம். குழந்தை இல்லாதவங்க, ரொம்ப வருஷமாக கல்யாணம் ஆகி குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து ஒரு சமுத்திரத்தில் போய் ஸ்நானம் பண்ணுறது விசேஷம். அன்னதானம் பண்ணும்போது நீங்கள் வீட்டில் சமைச்சு ஒரு 10 பேர் கொண்டு போய் கொடுத்தாதான் அதுக்கு பேர் அன்னதானம்.
மகாவிஷ்ணுவுடன் சிறப்பு தியானம். மகா சிவராத்திரி இரவில் சக்தி வாய்ந்த தியான பயிற்சியில் கலந்து கொள்ள இன்றே முன்பதிவு செய்யவும்.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஓகே மேம், இப்போ மாசி மாதம் பிறந்திருக்கு இல்லையா, சிவபெருமானை எப்படியெல்லாம் நம்ம வழிபாடு செய்தால் நம்மளுக்கு வந்து நன்மை கிடைக்கும் மேம்?
மாசி மாதம்ங்கிறது சிவபெருமானுக்கு மட்டும் கிடையாது, இது வந்து எல்லா தெய்வங்களுக்குமே உகந்த ஒரு மாதம்தான்.
ஓகே. ம் ம் ம்
பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மாசி மாதத்தில் குலதெய்வ வழிபாடுகள் வந்து ரொம்ப விசேஷம்.
ஓகே.
ஏன்னா மாசி மாதம்ங்கிறது சூரியன் வந்து 12 ராசியில் கும்பராசியில் இருக்கிறார். ஸோ கும்பராசிங்கிறது 11வது லாபம்னு சொல்லுவோம், 11வது ராசி.
ம். ஓகே
அதனால் நீங்கள் எது செய்தாலுமே லாபமாக இருக்கிறது தான் மாசி மாதம்.
ஓகே மேம், சிறப்பு. சிவபெருமானுக்கு வந்து 4 சக்தி வாய்ந்த ஒரு மந்திரங்கள் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அந்த மந்திரங்கள் என்னன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஓம் நம சிவாயா தான் முக்கியமான மந்திரம். ஸோ சிவபெருமானுக்கு அதுவும் குறிப்பாக இந்த மாசி மாதத்தில் திங்கக்கிழமையாக இருக்கட்டும், பிரதோஷ காலமாக இருக்கட்டும், நம்ம சிவராத்திரி, மகா சிவராத்திரி மாசி மாதத்தில் வர்றது தான். ஸோ இந்த ஓம் நம சிவாயங்கிற ஒரு மந்திரமே எல்லா மந்திரத்துக்குமே ஈக்குவலான ஒன்று. அதனால் மற்ற நிறைய மந்திரங்கள் இருக்குது, பட் எல்லாராலேயும் எல்லா மந்திரங்களையும் சொல்ல முடியாது இல்லையா? ஸோ ஸ்பெசிஃபிக்காக இந்த மந்திரம் ஓம் நம சிவாயங்கிற இந்த ஒன்றையே நம்ம சொன்னாலே போதும் கண்டிப்பாக. ஆனால் நம்ம சொல்லும்போது வில்வத்தினால சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணணும். அது பண்ணாதான் அதுக்கு முழுமையான பலன் கிடைக்கும். அதனால் நீங்கள் இப்போவும் நிறைய பேருக்கு வந்து சில மந்திர அக்ஷரங்கள் வராது, அவங்களால அதை சொல்ல முடியாது, அவங்களுக்கு வராது. மந்திரங்களை தப்பாக சொன்னாலுமே பலன்கள் தப்பாக இருக்கும். பட் இது ரொம்ப ஈஸியான ஒன்று, ஓம் நம சிவாயங்கிறது ரொம்ப ஈஸியாக. அதனால் எல்லோரும் இதை சொன்னாலே நல்லது.
இப்போ நம்ம கோவில்களுக்கு போகிறோம் இல்லையா மேம்? கோவில்களுக்கு போகும்போது நம்ம அர்ச்சனை செய்யணும் அப்படின்வாங்க. ஸோ அர்ச்சனையுமே செய்யணுமா, இல்லை வில்வமே வந்து சிவனுக்கு ரொம்ப உகந்ததா மேம்?
வில்வம் கொடுத்து அர்ச்சனை பண்ணணும்.
ஓகே.
ஜென்ரலிமா இப்போது 6 கால பூஜைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? ஒரு கோவில்னால் 6 கால பூஜை இருக்கும். ஸோ காலையில் சுப்பிரபாதத்தில் ஆரம்பித்து மத்தியானம் உச்சி கால பூஜை வந்து நட சாத்திடுவாங்க. அப்புறம் திருப்பி சாயங்காலம் உனக்கு 3 மணி 4 மணிக்கு நட திறந்து நைட்டு சாயரட்சம் வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த 6 கால பூஜை வந்து சிவன் கோவிலில் நம்ம 6 கால பூஜையுமே பார்க்குறது ரொம்ப விசேஷம். பட் நமக்கு இப்போல்லாம் டைம் கிடையாது, எல்லாரும் வேலைக்கு போகிறாங்க எல்லாருக்கும். அப்போது அந்த பிரதோஷ காலத்தில் வழிபாடு செய்கிறதுங்கிறது சிவனுக்கு ஒரு உகந்த நாள். பிரதோஷங்கிறது சிவனுக்கு உகந்த ஒரு நாள். பெருமாளுக்கு உகந்தது ஏகாதசி. ஸோ இந்த பிரதோஷத்தில் சிவனுக்கு அந்த வில்வம் கொடுத்து அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப ஒரு சிறப்புன்னு வச்சுக்கோங்க. பிரதோஷம் முடிஞ்ச சிவராத்திரி வரும், அதில் பண்ணலாம். இப்போ ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, அந்த ஆரோக்கியம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு உச்சி காலம் மத்தியானம் 12 மணி இருக்குது பார்த்தீங்களா, அப்போது அந்த வில்வம் கொடுத்து அர்ச்சனை பண்ணால் அந்த உடல் ஆரோக்கியத்திற்கு அந்த உச்சிக்கால பூஜைக்கு வில்வ அர்ச்சனை ரொம்ப விசேஷம். ஸோ சிவன் வந்து ஒரு அபிஷேக பிரியர். அவர் வந்து ரொம்ப உக்ரம் இல்லையா, அக்னி தானே அவர். அதனால் அவருக்கு வந்து எப்பொழுதுமே வந்து தண்ணி அவருக்கு விட்டுக்கிட்டே இருந்தால் he is very happy. அதனால தான் தலையிலேயே கங்கையை வச்சுட்டுருக்கார் அவர். அதனால் எப்பொழுதுமே சிவன் கோயிலுக்கு போகும்பொழுது இந்த வில்வமும் அபிஷேகத்திற்கு ஏதாவது ஒரு பொருள், நீங்கள் பன்னீரோ சந்தனமோ இல்லை வந்து இளநீரோ பால் அந்த மாதிரி கொடுத்தா இன்னும் காட் is very happy.
மாசி மாதத்துல பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த டைம்ல வந்து நம்ம வழிபாடுகள் செஞ்சா சிவன் வந்து நம்மளுக்கு நிறையவே ஒரு பலன்களை தருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
அதாவது பிரம்ம முகூர்த்தங்கிறது கார்த்தால. ஆனால் சிவ வழிபாடு எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இப்போது பிரதோஷ காலம் வந்து சாயங்காலம்தான் 4:30 to 6. So பிரம்ம முகூர்த்தம்ங்கிறது டெய்லியே காலையில் அந்த 3 to 5ங்கிறது பிரம்ம முகூர்த்த டைமுன்னு சொல்கிறோம். சிவனுக்கு வந்து வழிபாடு பண்ணுறது வந்து சிவராத்திரியில் நீ நைட்டு 9 மணிக்கு ஆரம்பித்து விடியல் காலையில் சூரியன் உதிக்கிறது இல்லையா, அது வரைக்கும் பண்ணுறது தான் முழுமையான ஒரு சிவ வழிபாடு. அது சிவராத்திரி எல்லா சிவராத்திரியுமே பண்ணலாம், மாசி எல்லா சிவராத்திரியிலையுமே பண்ணலாம். பட் திங்கக்கிழமை வந்து சிவனுக்கு ரொம்ப உகந்த ஒரு நாள். அப்போ திங்கக்கிழமை சாயங்காலம் வேளையில் நம்ம பிரம்ம முகூர்த்தத்துலேயும் பண்ணலாம். பட் எல்லாராலையும் அந்த 3 to 5 வந்து பண்ண முடியாது, which is not practical. எல்லாருக்கும் கஷ்டம், குழந்தைங்க வச்சுருக்கவங்க கஷ்டம், வயசானவங்களுக்கு கஷ்டம். அதனால தான் நம்ம ஹிந்து தர்மத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நீ இந்த டைமில் பண்ணாதான் உனக்கு பலன் அப்படிங்கிறதே இல்லை. இப்போ பிரம்ம முகூர்த்தத்தில் எதுக்கு பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேவர்கள் எல்லாரும் இறைவனை பூஜை பண்ணக்கூடிய ஒரு நேரம் காத்தால 3 to 5 அப்படிங்கிறது. அப்போது எனக்கு நான் வந்து ஒரு சிவபக்தன், எனக்கு வேறு எந்த விதமான கமிட்மெண்ட்டும் இல்லை அப்படிங்கும்போது நான் அந்த டைமை எடுத்து நான் பண்ணலாம். ஸோ இந்த பிரம்ம முகூர்த்தம் அந்த 3 to 5 வந்து தேவர்கள் இறைவனை பூஜை செய்யக்கூடிய ஒரு நல்ல சக்திகள் வந்து அந்த டைமில் இருக்கும். ஸோ சயின்டிஃபிக்காக என்ன ப்ரூவ் ஆயிருக்குன்னா, அந்த 3 to 5 வந்து நமக்கு அந்த ஓசோன் லேயரில் வந்து ரொம்ப பியூரான ஏர் கிடைக்கிறது. அப்போ மெடிடேஷன் பண்ணுறதோ இல்லை நீ பூஜை பண்ணுறதோ முழுமையான பலன் வரும் அப்படிங்கிறது. அதனால் முடிஞ்சவங்க 3 to 5 பண்ணலாம். அப்படி இல்லாதவங்க அந்த பிரதோஷ கால வழிபாடை பண்ணலாம். ஸோ சிவனுக்குன்னு உகந்தது ஆனால் இப்போ பிரதோஷமும் சிவராத்திரியும் தான்.
இப்போ கோவிலுக்கு, சிவன் கோயிலுக்கு நம்ம போறோம்னு வச்சுக்கோங்க மேம். இந்த ஒரு கேள்வி எனக்குள்ளேயே இருக்கு. நான் சிவன் கோயிலுக்கு போறேன்னா ஃபர்ஸ்ட் பிள்ளையாரை பார்க்கணும், அப்புறம் சிவனை பார்க்கணும், அதுக்கப்புறம் அம்மன் ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்கள பார்த்துட்ட பிறகுதான் கோவிலை சுத்தி வரணுமா? அதோட ப்ரொசீஜர் எப்படின்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அதாவது நல்ல கேள்வி. அண்ட் நிறைய பேருக்கு ஒரு வழிபாடு எப்படி பண்ணணுன்னே தெரியாமல் இருப்பாங்க. சிவன் கோவிலுக்கு போகும்போது ஃபஸ்ட்டு விநாயகரை வழிபாடு செய்துட்டு அடுத்தது நவகிரகத்தை வழிபடணும்.
ஓகே ஓகே.
ஏன்னா நவகிரகங்கள் வந்து சிவனோட பிரதிநிதிகள், சரியா?
ம்
நம்ம பண்ணுற நல்ல கர்மா, நம்ம பண்ணுற தப்பு எல்லாத்துக்குமே கிரகங்கள் மூலமாக தான் நமக்கு அதுக்கான நல்லதும் நடக்கிறது, கெட்டதும் நடக்கிறது.
ம் ம்
அதனால் இறைவனினுடைய பிரதிநிதியான நவகிரகத்தை போய் வழிபாடு செய்யணும்.
ஓகே.
நவகிரகத்தை வழிபாடு செஞ்சுட்டு அம்மன் சன்னதி போய் வழிபாடு செய்யணும்.
ம்.
அம்மன் சன்னதி முடிச்சுட்டு ஈசனை வழிபாடு செய்யணும். ஸோ இதுதான் முறை.
ஓகே ஓகே.
அப்போ அந்த மற்ற கோஷ்டத்தில் மற்ற தெய்வங்கள்லாம் இருக்கும்.
ம்.
ஸோ அதெல்லாம் நம்ம அப்படியே நம்ம பார்த்துட்டு வரலாம்.
ஆ.
பட் மெயினாக இப்போ நீங்கள் நம்ம சென்னையில் கபாலீஸ்வரர் கோயில் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீ அம்பாள் சன்னதி போய் அம்பாள் சன்னதியை முடிச்சுட்டு தான் நீ சிவன் சன்னதிக்கே போக முடியும்.
ம் ம் ம்
அது வழிபாடே உனக்கு அப்படி தான் இருக்கும். ஸோ அப்படி தான் முறை அது.
ம்.
ஸோ நம்ம வந்து சிவனை வந்து எந்த கோயில் போனாலுமே ஃபஸ்ட்டு விநாயகர், ரெண்டாவது சிவன் கோவிலில் நவகிரகம், மூன்றாவது அம்பாள், அங்கே இருக்கக்கூடிய ஈசன் கடைசியில்.
ஓகே. ம் ம் ம். ஓகே.
இப்படி தான் நம்ம பண்ணோம். எப்பொழுதுமே சிவன் கோயிலில் நமக்கு முருகப்பெருமானும் இருப்பார்.
ம்.
முருகன் இல்லாத சிவன் கோயில் இருக்கவே இருக்காது.
இருக்காது. ஆ.
ஸோ முருகனையும் நம்ம அதுக்கப்புறம் வழிபாடு செய்யலாம்.
ஓகே மேம். ஏன்னா இது எனக்கே தெரியாது ஒரு.
அதாவதுமா பெருமாள் கோயிலில் எப்படின்னா கருடனை தான் ஃபஸ்ட்டு வணங்கணும்.
ம். ஓகே.
நீ வந்து அந்த கொடிமரத்துக்கு கீழே கருடன் இருப்பார்.
ம்
அதனால் வைணவ தலங்களில் வந்து உனக்கு நவகிரகம் கிடையாது.
ம்
ஸோ வைணவ தலங்களில் வழிபாடு வந்து ஃபஸ்ட்டு நீ கருடனை வணங்கி கொடிமரத்தில் வணங்கி கருடன்ட்ட பர்மிஷன் கேட்டுட்டு தான் உள்ளே போகணும்.
ம் ம்
நீ திருப்பதி போனேன்னா பார்க்கலாம், திருமலாவில் வந்து நம்ம போகிறச்சவே கருடன் ரைட்டில் இருப்பார்.
ம்
கருடனை பார்த்துட்டு தான் பெருமாளை பார்ப்போம்.
ம்.
வைணவ தலங்களில் கருடனுக்கும் சிவஸ்தலங்களில் வந்து நவகிரகங்களுக்கும் முக்கியத்துவம்.
பெரியவங்களை சொல்லியிருக்காங்க மேம், மாசி மாசம்னாலே குபேர பகவானுக்கு வந்து ரொம்பவே நன்மைகள் நடந்த ஒரு மாதம்னு சொல்லுவாங்க. ஸோ அதை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுறீங்களா?
அதாவது குபேரனுக்கு வந்து ஒரு கதை உண்டு.
ம்
என்னென்னா அவருக்கு வந்து தன்னுடைய நவநிதிகளும் அவர் இழந்துடுறார்.
ம் ம்
அவருக்கு வந்து ஒரு சாபம். அப்போ அவர் நவநிதிகளும் இழந்த உடனே என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல.
மகாவிஷ்ணுகிட்ட போய் கேட்குறார், நான் எனக்கு திரும்பவும் அது கிடைக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு. ஸோ மகாவிஷ்ணு வந்து குபேரன்ட்ட சொல்கிறார், ஒரு சிவஸ்தலம் சொல்லி இந்த ஸ்தலத்துக்கு போய் நீ சிவனை தபஸ் பண்ணு, தபஸ் பண்ணும்போது உனக்கு அந்த மீண்டும் அவர் வந்து உனக்கு நீ இழந்ததை உனக்கு மீண்டும் கிடைக்கும் அப்படின்னு. ஸோ அவர் பல காலமாக தபஸ் பண்ணும் பொழுது இந்த மாசி மகத்தில் சிவபெருமான் அவருக்கு பிரத்யட்சமாகி என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது நான் இழந்தது எனக்கு திரும்ப கிடைக்கணும். ஸோ நவநிதிகளும் திரும்பவும் அவருக்கு சிவபெருமான் இந்த மாசி மகத்தில் திரும்ப கொடுத்ததாக ஒரு ஐதீகம். அதனால் மாசி அப்போ kuberan வந்து சொல்கிறார், இந்த மாசி மகத்தில் யாரெல்லாம் சிவனை வழிபாடு செய்கிறார்களோ இழந்ததை மீண்டும் பெறுவார்கள் அப்படின்னு. ஸோ குபேரனையும் நம்ம வணங்கும் பொழுது நமக்கு வேண்டிய முக்கியமான அந்த நவநிதிகளும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது புராண கதை.
ஓகே மேம், ரொம்ப இனிமையாக சொல்லிட்டு வரீங்க நான் கேட்குற கேள்விகளுக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தில் வந்து திருமணங்கள் எல்லாம் செய்யலாமா? இப்போ ஒருத்தவங்க வீடு போகிறாங்கன்னா அவங்க வீடு கூடி போகலாமா வேறு வீடுகளுக்கு?
கண்டிப்பாகம்மா. மாசி மாதத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா, மாசி கயிறு பாசி படரும் அப்படின்வாங்க. மாசி மாதத்தில் நீ சரடு மாற்றின்றேனாலோ இல்லை மாசியில் கல்யாணம் பண்ணேனாலோ அது பாசி போல் படருமா, அது வந்து வழக்கத்திலேயே சொல்லியிருக்கிறாங்க. அதனால் மாசி மாதத்தில் கண்டிப்பாக திருமணங்கள் செய்யலாம். அடுத்தது மாசி மாதத்தில் கிரகப்பிரவேசம் செய்தால் அவங்களுக்கு எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். ஸோ இந்த மாசி மாதம் வந்து வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணலாம். அதே மாதிரி அவங்க வந்து திருமணங்களும் கண்டிப்பாக செய்யலாம்.
செய்யலாம். வீடுகள் போகலாம்.
குடி போகிறதும் போகலாம்.
போகலாம். மாசி மாதத்துல பார்த்தீங்கன்னா வந்து உச்சம் தொட போகும் ராசிக்காரர்கள் அப்படின்னா அது யார் யார் மேம்?
வந்து மாசி மாதம் வந்து மிதுன ராசிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம் ம்
ஏன்னு கேட்டால் சூரியன் வந்து பாக்கியத்தில் இருக்கார்.
ம் ம் ம்
அதுவும் இந்த வருஷம் சனியோட சேர்ந்துருக்கார். ஸோ அவங்களுக்கு வந்து இறந்தவர்களினுடைய ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக கிடைக்கும்.
ம் சரி.
அதனால் மிதுன ராசி ஃபஸ்ட்டு வந்து நம்ம சொல்லலாம்.
ம்
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசிக்காரர்களுக்கு நிறைய தன லாபம், நல்ல பண வருவாய் அப்படிங்கிறது வரும்.
ம் ஓகே.
ஸோ அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணணும், ஷேர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணணும்னா கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கும்.
ம் ம்
உங்களுக்கு வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ இந்த கேந்திரங்கள் மிதுனம், கன்னி, தனுசு இது மூணுமே வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராசின்னு சொல்லலாம்.
தனுஷை பத்தி இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டா சொல்ல முடியுமா? நான் அந்த ராசி தான்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே இப்போ தான் ஏழரை சனி விட்டுருக்கு. இந்த மாசி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து முக்கியமாக சொல்லணுன்னா வேலை விஷயத்தில் புதுசாக ஏதாவது வேலையில் சேரணும், இல்லை இருக்கிற இடத்துலையே அவளுக்கு ஏதாவது ஒரு பதவி உயர்வு கிடைக்கிறது, அந்த மாதிரி ஒரு நமக்கு வந்து எல்லா இடத்துலையும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது ஒர்க் பண்ணும்போது. ஸோ எங்கெங்கெல்லாமோ போயிட்டு நம்ம திரும்ப ஒரு இடத்துலப்பா எங்கேயாவது நம்ம நல்லா இருப்போமா அப்படின்னு நினைக்கும் போது ஒரு நமக்குள்ளேயே ஒரு திருப்தி வந்து இருக்கும். அண்டு தனுசு ராசிக்கு வந்து திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் வர்றதுக்கான வாய்ப்பும் இந்த மாசி மாதத்தில் உண்டு.
ஸோ வந்து மாசி மாதத்துல வந்து கிரகப்பிரவேசம் செய்யறதுக்கான சிறந்த நாட்கள்லாம் என்னென்ன மேம் இருக்கு?
இது வந்து அவங்கவுங்க நட்சத்திரத்தை பொறுத்தது.
Okay okay.
இப்போ நீ வந்து இப்போ கிரகப்பிரவேசம் பண்ண போகிறேன்னு வச்சுக்கோ, ஏன் நீ தனுசு ராசின்னு சொன்ன. ஸோ இப்போ நீ ஒரு மூலாமாக இருக்கலாம், பூராடமாக இருக்கலாம், உத்திராடமாக இருக்கலாம். அப்போ உன்னுடைய தாரா பலனுக்கு தான் அந்த கிரகப்பிரவேச டேட் வரும். You cannot ஒரு தோராயமாக எல்லாருக்குமா காமனாக நம்ம வந்து சொல்லவே முடியாது. உனக்கு ராசியாக இருக்கிற டேட்டு எனக்கு இல்லாமல் இருக்கலாம். அதனால் அவங்கவுங்க தாரா பலனுக்கு அவங்களுக்கு என்ன டேட் வருதுங்கிறத அவங்க பார்த்துக்கிறது தான்.
மாசி மாதத்துல எந்த மாதிரியான கடவுளை வந்து நம்ம வழிபாடு செஞ்சா ரொம்ப சிறப்பா இருக்கும் மேம்?
மாசி மாதம் அமாவாசை வருது பார்த்தியா? மாசி அமாவாசை தான் மகா சிவராத்திரி, அந்த 2 நாள் முன்னாடி வரும். ஸோ இந்த மகா சிவராத்திரி, மாசி அமாவாசை இது ரெண்டுமே அங்காள பரமேஸ்வரிக்கு ரொம்ப விசேஷம். ஏன்னா அங்காள பரமேஸ்வரி இந்த மாசி மாதத்தில் அந்த சிவராத்திரியில் தான் அவள் தோன்றினாள். அதனால் ரொம்ப விசேஷம் இந்த மாசி மாதத்துலேயே. அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில் அங்காளம்மனை வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. குலதெய்வம் ரொம்ப நல்லது. மாசி பௌர்ணமியோ மாசி அமாவாசையோ குலதெய்வ பிரார்த்தனையோ ரொம்ப விசேஷம்.
விஷயம் மேம். அதே இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, மாசி மாசம்னாலே அம்பாளுக்கு ரொம்பவே உகந்த நாள் அப்படின்ட்டு. ஸோ அதோட வழிபாடுகள் அப்போதைக்குன்னு பார்த்து ரொம்ப ஸ்பெசிஃபைடாக இப்படி தான் செய்யணும்னு இருக்கா, இல்லை மற்ற மாதங்கள்ல செய்யக்கூடிய வழிபாடுகள் மாதிரியே செய்யலாமா?
இல்லை, இப்போ இந்த மாசி மகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தாக்ஷாயினி பிறந்தா, தக்ஷனுக்கு மகளாக தாக்ஷாயினி பிறந்தா. ஸோ இந்த மாசி மகத்தில் நம்ம வந்து ஒரு லலிதா சகஸ்ரநாமம் சொல்கிறதோ இல்லை லலிதா திரிசதி சொல்கிறதோ விசேஷம். ஆனால் மாசி அமாவாசை பார்த்தீங்கன்னா அங்காளம்மன். இப்போ நம்ம சென்னையில எல்லாம் நீங்கள் பார்க்கலாம், அந்த மசான கொள்ளை வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஸோ அது மாசி அமாவாசைக்கு தான் ரொம்ப விசேஷமாக செய்வாங்க. ஸோ சிவபெருமானுக்கு வந்து பிரம்மஹத்தி தோஷம் தீர்ந்தது. அவர் வந்து பிச்சை எடுத்துன்னு வரார். ஒரு பைத்தியக்காரனாக நீ அலையணும்னு சொல்லி சரஸ்வதி தேவியினுடைய சாபம், பித்தனாக நீ மசானத்தில் மையானத்தில் நீ வந்து இருக்கணும்னு. அப்படி அவருடைய சாபம் வந்து பார்வதி தேவியால் தீருது அங்காளம்மனாக. அதனால் குறிப்பாக சிவபெருமானுக்கு வந்து பிரம்மஹத்தி தோஷம் தீர்ந்ததுனாலையும் இந்த மாசி மாதத்தில் அங்காள பரமேஸ்வரி தோன்றியதுனாலையும் இந்த வழிபாடுகள் வந்து அந்தந்த கோவில்களில் சிறப்பாக செய்வாங்க. ஸோ ஒவ்வொரு கோவிலில் ஒவ்வொரு மாதிரியான ஒரு பிரார்த்தனை இருக்கும். அந்த மாதிரியான பிரார்த்தனைகளை அவங்க செய்யலாம். இப்போ மசான கொள்ளைன்னு சொல்லும்போது சில பேர் காய்கறி எல்லாம் கொண்டு போய் மசானத்தில் போடுவாங்க, சில பேர் அன்றைக்கி பலி கொடுப்பாங்க. ஸோ அவங்கவுங்களுடைய வழிபாடுகள் தான் அது. இந்த மாதத்தில் மட்டும்தான் நடக்கும், மற்ற மாதத்தில் அது கிடையாது.
இப்போ கணவனோட ஆயுள் நீடிக்க வந்து மனைவிகள்லாம் வந்து தாலி மாத்துறது வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதோட முறை என்ன மேம்?
மாசி மாதம் வெள்ளிக்கிழமையில சரடு மாற்றிக்கலாம். அந்த தாலி சரடு போட்டுக்கிறா இல்லையா, மஞ்சக்கயிறு. இப்போ யார் எல்லாருமே கயிறு தான் போட்டுக்கிறாங்க. ஸோ அண்ணா செயின் போட்டிருந்தா கூட அந்த மாசி மாதத்தில் வெள்ளிக்கிழமையில் சரடு மாற்றிக்கிறது நல்லது. எந்த வெள்ளிக்கிழமை வேணாலும் மாற்றிக்கலாம். பட் மாசி மாதத்தோட கடைசி நாள் இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாசி முடிஞ்சு பங்குனி பிறக்குது, அது வந்து காரடையா நோம்புன்னு சொல்லுவாங்க, சாவித்திரி நோம்புன்னு சொல்கிறது. அன்னைக்கு மாற்றிக்கிறது, அந்த டைமில் மாற்றிக்கிறது ரொம்ப விசேஷம். ஸோ கணவனை வந்து இறந்து போனவனை அவள் வந்து புத்திசாலித்தனமாக யமனிலிருந்து மீட்டு கொண்டு வரா இல்லையா, அதனால் பெண்களுக்கு எல்லாம் அன்னைக்கு வரம், சுமங்கலி யோகம் அவங்களுக்கு அதிகரிக்கும்னு. ஸோ அந்த நாள்லேயும் அவங்க தாலி மாற்றிக்கலாம். மாசி மாதத்தில் வெள்ளிக்கிழமையில் சரடு மாற்றிக்கிறது விசேஷம்.
இப்போ நீங்கள் வந்து குலதெய்வத்தை நம்ம வழிபாடு செய்கிறது தான் வந்து மாசி மாதத்தோட சிறப்பேன்னு சொல்லி சொல்கிறீங்க மேம். ஸோ அதோட தீபம் ஏற்றும் முறை எப்படி மேம் இருக்கும்?
கோவில்களில் கேட்குறீங்களா, வீடுகளில் கேட்குறீங்களா?
வீடுகளில் மேம்.
வீடுகளில் மாசி மாதத்தில் இப்போ குலதெய்வத்திற்குன்னு தனியாக அவங்க சாமி கும்பிட்றாங்கன்னா பௌர்ணமியில் வந்து எப்பொழுதுமே குலதெய்வத்திற்குன்னு வீட்டில் வந்து தனியாக நீங்கள் ஒரு விளக்கேற்றலாம். ஸோ நீங்கள் அது மண்ணகல்ல ஏற்றுறது விசேஷம். அப்போ இந்த மாசி மாதத்தில் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை கும்பிடலாம், இல்லைன்னா பௌர்ணமியில் கும்பிடலாம், இல்லைன்னா அமாவாசையில் கும்பிடலாம், இல்லை எனக்கு டெய்லியே நான் ஏற்றி கும்பிடணுன்னாலும் நீங்கள் பண்ணலாம். ஸோ அப்போ என்ன பண்ணணுன்னா ஒரு மண்ணகல் தனியாக வாங்கி அதில் நெய் தீபம் ஏற்றலாம். ஸோ சாயங்காலம் 7 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் அந்த ஈவினிங் டைமில் நெய் தீபம் போட்டு, இப்போ உங்கள் குலதெய்வத்திற்குன்னு தனியாக பிரார்த்தனைகள் இருக்கும். ஒவ்வொருத்தர் இப்போ சில பேருக்கு காவல் தெய்வங்கள் குலதெய்வமாக இருக்கும், சில பேருக்கு சாந்த தெய்வங்கள் குலதெய்வமாக இருக்கும். அந்த தெய்வங்களுக்கு உண்டான ஒரு பிரசாதம். இப்போ நீ வந்து ஒரு மாரியம்மன் தான் உனக்கு குலதெய்வம்னு வச்சுக்கோயேன், நம்ம வந்து எலுமிச்சம்பழ சாதம் நைவேத்தியம் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு வந்துட்டு சப்த கன்னிகள் வந்து குலதெய்வமாக இருக்குது அப்படின்னா தயிர் சாதம் அதில் மாதுளம்பழம் போட்டு தயிர் சாதம் நைவேத்தியம் பண்ணலாம். ஏன்னா அதில் வாராகி இருப்பாள். அதனால் ஸோ நம்மளுடைய இப்போ முருகன் வந்து உங்களுக்கு அப்படின்னு சொன்னால் திணை மாவு வந்து நைவேத்தியம் பண்ணலாம், இல்லை மாதுளம்பழம் நைவேத்தியம் பண்ணலாம். ஸோ நீங்கள் என்ன குலதெய்வமோ அந்த தெய்வத்திற்கு உகந்த உணவுகள் வந்து சாயங்கால வேளையில் இந்த 7 to 9 சொல்கிறோம் இல்லையா, அந்த டைமில் பண்ணுறது விசேஷம். ஸோ இந்த 1 மந்த் ஃபுல்லாகவே நம்ம பண்ணலாம்.
வசந்த பஞ்சமி வழிபாடுன்னு சொல்லுவாங்க மேம். அது வந்து மாசி மாசத்துல வருமா இல்லை எப்படி மேம்?
ஜென்ரலாம்மா ஒரு வருஷத்தில் 4 நவராத்திரி உண்டு. அப்போது ஷாமள நவராத்திரின்னு சொல்லக்கூடிய இப்போ நடந்துட்டுருக்கு ஷாமள நவராத்திரி. ஸோ இந்த ஷாமள நவராத்திரி, அடுத்தது ஆஷாட நவராத்திரி, அது வாராகிக்கு பண்ணுறது. அப்போ இந்த ஷாமள நவராத்திரி யாருக்கு பண்ணுறோன்னா ராஜ மாதங்கிக்காக பண்ணுறது. அடுத்து வரக்கூடிய ஆஷாடம்னா ஆடி மாதம். ஆடி மாதம் வந்து வாராகிக்காக பண்ணுற நவராத்திரி. நம்ம கும்பிடுறது சாரத நவராத்திரி. அப்போ அவள் வந்து சரஸ்வதி தேவிக்காக கும்பிடுறது. இந்த மாதிரி 4 நவராத்திரி வரும் வசந்த நவராத்திரிங்கிறது. இந்த 4 நவராத்திரியுமே தேவிகளுக்காக பண்ணுறது தான். அப்போ வருடத்தில் வரக்கூடிய இந்த 4 நவராத்திரி எதுக்குன்னா, ஒரு ஒரு சீசன் மாறுறது இல்லையா, பருவங்கள் மாறுது. ஸோ இந்த பருவங்கள் மாறும் பொழுது தேவியை நம்ம வந்து அவளுக்கு தேவையான உணவுகளை கொடுத்து அவளுக்கு தேவையான பூஜைகளை செய்து நம்ம அம்பாளை வழிபாடு செய்கிறதான். ஸோ இந்த வசந்த பஞ்சமின்னா என்னென்னா, தை அமாவாசை வருது இல்லையா, தை அமாவாசைக்கு மறுநாள் உனக்கு இந்த சாமள நவராத்திரி ஆரம்பிக்கும். அந்த 5வது நாள் வந்து வசந்த பஞ்சமின்னு சொல்கிறது. இது முழுக்க முழுக்க ராஜமாதங்கிக்கு பண்ணக்கூடியது. வசந்த பஞ்சமி வந்து சரஸ்வதி தேவி தோன்றிய நாள். அதனால் சரஸ்வதி தேவிக்கு ரொம்ப விசேஷம். படிக்கக்கூடிய பசங்களுக்கு வித்யாரம்பம் பண்ணுவாள். இப்போ மொத மொத படிப்புக்கு பண்ணுறாங்க இல்லையா, நம்ம எப்படி சாரத நவராத்திரியில் பண்ணுறோம், அது வந்து துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி 3 தேவியும் கொண்டாடுறோம். இது வந்து ஒன்லி ராஜமாதங்கி. அப்போ இந்த சரஸ்வதி தேவி தோன்றிய நாள் தான் வசந்த பஞ்சமி.
மாசி மாதத்துல வந்து பிறந்தவர்களோட பலன்கள் எப்படி மேம் இருக்கும்?
நல்லா இருப்பாங்கம்மா. மாசி மாதம் பிறந்தவர்கள் வந்து உனக்கு சூரியன் கும்பத்தில் இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து இப்போது சப்போஸ் அவங்க சதயம் நட்சத்திரம் இல்லை பூரட்டாதி நட்சத்திரம் இல்லை வந்து அவிட்டமாக இருக்கும். இதில் கும்பராசியில் வர அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு பெண்கள் வந்து ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணியிருப்பா. அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, தவிட்டு பானையெல்லாம் தங்கமாக இருக்குன்னுவாங்க அவிட்ட நட்சத்திரத்தில் பொண்ணு பிறந்தா கும்ப மாதத்தில். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தியா, இது 11வது மாதம், லாபம்னு சொல்கிறது. அதனால் பொதுவாக இந்த மாசி மாதத்தில் பிறந்தவா எல்லாருக்குமே எல்லாருமே கஷ்டப்படுறோம், கஷ்டப்படாதவங்க யாரும் இல்லை. பட் இவங்க வந்து ரொம்ப அதிகமாக பணத்துக்காக கஷ்டப்பட மாட்டாங்க. ஒரு சொகுசான வாழ்க்கை வாழறதுக்கு அவங்களுக்கு அந்த இது தெய்வம் கொடுக்கும். அண்ட் சூரியன் வந்து சனி வீட்டில் இருக்கும் பொழுது இறந்தவர்களின் அனுகிரகம் நல்லாவே கிடைக்கும் அவங்களுக்கு. ஸோ இந்த சனி வீட்டில் சூரியன் இருக்கக்கூடிய இந்த ஒரு மாத காலமும் கும்ப மாதம் பிறந்தவங்களுக்கு தெய்வ அனுகூலம் நல்லாயிருக்கும் மாசியில். அது நம்ம உதாரணம் சொல்லவே சொல்லலாம். ஜெயலலிதா அம்மா பிறந்தாங்க, அவங்க ஒரு உதாரணம் எடுத்துக்காட்டு. அதுவும் மகத்தில் பிறந்தவங்க. ஜென்ரலி அவங்களுக்கு வந்து இறைவனினுடைய அனுகிரகம் நல்லாவே இருக்கும் மாசி மாதம் பிறந்தவங்களுக்கு.
மாசி மாதத்துல இந்த 5 விஷயங்கள் நீங்க கடைபிடிச்சா ரொம்பவே நன்மை உண்டாக்கும் அப்படின்னா என்ன மாதிரி விஷயங்கள்மா?
பெண்களுக்கா?
பெண்களுக்கு. ஏன்னா எப்படியோ பெண்கள் தான் வந்து மாசி மாதம்னாலே வீட்டில் பூஜை செய்யறது அதெல்லாம் நடக்கும்.
ஓகே, ஆமாம், உண்மைம்மா அது.
ஸோ
ஆனால் நிறையா, அதாவது ஜென்ஸுக்கு வந்து அவங்க வெளியில் போய் சம்பாதிக்கிறது அவங்க அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. லேடிஸ் வந்து ஹஸ்பண்ட் நல்லா இருக்கணும், பசங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு இதில் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. ஸோ பெண்கள் வந்து இந்த மாசி மாதத்தில் கண்டிப்பாக மாசி மகத்தில் கடலோரத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் யாரை வேணாலும் போய் வழிபாடு செய்யலாம். ஸோ இந்த மாசி மாதத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா, குழந்தை இல்லாதவங்க, ரொம்ப வருஷமாக கல்யாணம் ஆகி குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து ஒரு சமுத்திரத்தில் போய் ஸ்நானம் பண்ணுறது விசேஷம். அது மாசி மகத்தில் பண்ணலாம். மாசி மகத்தில் என்னால் பண்ண முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் அமாவாசையிலையாவது போயிட்டு பண்ணுறது நல்லது. அண்டு மாசி மாதத்தில் லேடிஸ் வந்து உங்கள் குலதெய்வங்களை வழிபாடு செய்யுங்க. ஸோ சண்டேஸ் வந்து நீங்கள் பண்ணலாம். உங்கள் வெளியூரில் இருக்குது, எங்களால் போய் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க வீட்டிலையே ஒரு மாவிளக்கு போட்டு சாமி கும்பிடுறது நல்லது. மாவிளக்கு போடுறது எல்லா லேடிஸ்க்குமே தெரியும். ஸோ ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் ராகு காலத்துக்கு அப்புறம் மாவிளக்கு போட்டு உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி இந்த மாசி மாதத்தில் வந்து ஜென்ரலாக உங்கள் வீடுகளில் லேடிஸ்க்கு வந்து யாராவது ஒரு பெண் குழந்தை பிறந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதை வந்து ஒரு தெய்வமாக பாவிப்பாங்க. கன்னி கும்பிடுறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கன்னி கும்பிடுறது ரொம்ப நல்லது. ஸோ லேடிஸ் வந்து உங்கள் வீட்டில் யார் யார் வீடுகளில் இந்த மாதிரி கன்னி இறந்துருக்காங்களோ இந்த மாசி மாதம் வெள்ளிக்கிழமை சாயங்காலம் கன்னி கும்பிட்டா நல்லது. இப்போ உங்கள் வீட்டில் பெண் குழந்தைங்க இருக்குன்னா அவங்களுக்கு காலத்தில் கல்யாணம் நடக்கும், காலத்தில் குழந்தை பிறக்கும், சுப காரியங்கள் வந்துட்டே இருக்கும் வீட்டில். ஸோ அதற்கு அந்த கன்னி கும்பிடுறது ரொம்ப விசேஷம். அப்புறம் நான் சொன்ன மாதிரி நீங்கள் கேட்டிங்களே சரடு மாற்றிக்கிறது. ஸோ திருமங்கல்ய சரடு, நான் செயின் தான் போட்டுக்கிறேன், இல்லை நான் தாலியே கட்டிக்கிறதே இல்லைன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாசி மாதத்தில் வெள்ளிக்கிழமையில் சரடு மாற்றிக்கிறது விசேஷம். அவங்க ஹஸ்பண்டுக்கான அந்த ஆயுள் வந்து விருத்தியாகும், அவங்களுக்கு ஒரு சுமங்கலி யோகம் அதிகமாகும். நான் வேலைக்கு போகிறேன், என்னால் எதுவுமே செய்ய முடியலங்க, எனக்கு நீங்கள் இத்தனை சொல்கிறீங்க, என்னால் ஒன்றுமே பண்ண முடியலன்னு சொல்கிறவங்க இந்த மாசி மாதத்தில் அட்லீஸ்ட் நமக்கு வந்து சிவராத்திரி வருது, மகா சிவராத்திரி, மாசி அமாவாசை ரொம்ப விசேஷம், ஏகாதசியும் விசேஷம்தான். ஸோ எங்கேயாவது போயிட்டு கோஷாலாவில் பசுமாடுகளுக்கு உணவளிக்கலாம், இல்லை அன்னதானம் பண்ணலாம். இல்லாதவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பாக செய்யலாம். அன்னதானம் பண்ணும்போது நீங்கள் வீட்டில் சமைச்சு ஒரு 10 பேருக்கு கொண்டு போய் கொடுத்தா தான் அதுக்கு பேர் அன்னதானம். நான் கோயிலில் போய் பணம் கட்டிட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு அதுக்கு பேர் அன்னதானம் கிடையாது. அதனால் லேடிஸ் சோம்பேறித்தனம் இல்லாமல் ஒரு 10 பேருக்கு வீட்டில் சமைச்சு அவங்க போய் அன்னதானம் பண்ணுறது இந்த மாசி மாதத்தில் ரொம்ப விசேஷம்.
ஓகே மேம், மாசி மாதத்தோட சிறப்புகளை பற்றி ரொம்பவே தெளிவாகவும் அழகாகவுமே சொன்னீங்க. எனக்குமே சரி, நம்ம நேயர்களுக்குமே சரி, இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் மேம். நன்றி, வணக்கம்.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
மகாவிஷ்ணுவுடன் சிறப்பு தியானம் மகா சிவராத்திரி இரவில் சக்தி வாய்ந்த தியான பயிற்சியில் கலந்து கொள்ள இன்றே முன்பதிவு செய்யவும்.